இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா தேங்காய் பால் சிக்கன் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருள் என்ன அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு கப்பு, அப்புறம் ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, சோம்பு ஒன்றரை ஸ்பூனு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பட்டை, ஒரு நாலு கிராம்பு, அவ்வளோதான். கொஞ்சம் மிளகாத்தூள்,
ஃபோனு சைலண்டில்.
ஒரு ஆயில் ரெண்டு மூணு ஸ்பூன், அவ்வளோதான். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் ஒரு கப் போட்டுக்கலாம். இந்த சோம்பு, ஜீரகம், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், சிக்கன் க்ளீன் பண்ணி சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் ஒரு கிலோ. ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி வணக்கணும். போட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். வடிகட்டிக்கலாம்.
தேங்காய் பால் வடிகட்டுறாங்க.
தேங்காய் பால் வடிகட்டிக்கலாம். தேங்காய் பால் வந்து வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வேகட்டும். அப்படியே மூடி வச்சிருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். சிக்கனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கலாம்.
ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு தேங்காய் பால் சிக்கன் வச்சு. இப்போ வந்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி கரெக்டாக வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிட்டு இறக்கலாம். இப்போ வந்து சூப்பரான சுவையான தேங்காய் பால் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். என்ன சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கள். ஓகே, ஆமாட்டா ஆமாம்.
வாங்க தேங்காய் பால் சிக்கனை டேஸ்ட் பார்க்கலாம்.
தேங்காய் பால் சிக்கன் டேஸ்ட் பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு.
ஆ.
பார்க்கும் போதே எச்சி ஊறுது. நல்லா சுவையாக.
சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பா ம்.
சான்ஸே இல்லை, சூப்பராக.